அருட்பெரும் ஜோதி. நாளை மாலையிலிருந்து இரவுக்குள்ள உங்கள் வீட்டில் ஒரு யம தீபம் ஏற்றுங்கள். மகாலயபட்ச நாளில் நாளைக்கு பரணி நட்சத்திரம் வருது, அதனால் அதைய மஹாபரணி என்று சொல்வார்கள். அந்த நாளில் யார் ஒருவர் தனது முன்னோர்களை எல்லாம் மனதார நினைத்து அவங்க வீட்டில் எது உயரமான இடமோ அல்லது வீட்டில் ஏதோ ஒரு இடத்தை ஒதுக்கி அங்கே ஒரு புது அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அவர்கள் முன்னோர்களை எல்லாமே மனதார வழிபாடுல செய்ய வேண்டும். மாகாளயம் என்றால் கூட்டமாக வருதல் என்று அர்த்தம். ஆண்டுக்கு 3 அமாவாசை மிகவும் முக்கியமானது. ஒன்று தை, 2 ஆடி, மூன்றாவது மகாலயபட்சம். இந்த ஆண்டோட கடைசி சக்தி மிக்க அமாவாசைனா வரும் அமாவாசை தான். இந்த பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரைக்கும் வரக்கூடிய இந்த 15 நாட்களை மகாலயபட்சம் என்று சொல்வார்கள். நமது முன்னோர்கள் நமது இல்லத்திற்கு திரும்பி வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நம்ம விரதம் இருந்து 15 நாளுமே விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யணும். ப்ராக்டிக்கலாக அது யாரும் செய்யறது இல்லை. அப்படி செய்ய முடியாதவங்களும் கூட நாளை மாலை ஒரு அகல் விளக்கு ஏற்றி உங்களோட குலதெய்வ மந்திரத்தை சொல்லி உங்கள் முன்னோர்களை எல்லாம் நினச்சி மனமாற வேண்டுவதின் மூலமாக உங்களோட இல்லத்தில் சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகும். யமதீபம் போடுவதின் மூலமாக அவர்களுக்கு ஆன மரணத்திற்கு பிறகான வாழ்க்கை நல்லா இருக்கும். அவர்கள் ஆனந்தப்பட்டு இப்போ நம்ம இந்த பூலோகத்தில் வாழ்கிறவங்களுக்கு சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார்கள். நாம் ஏற்றும் யமதீபம் அவர்களுக்கு வெளிச்சத்தை தரும் சூட்சமமாக, அதன் மூலமாக நம்ம கேட்டதை அவர்கள் தருவார்கள். ஸோ உங்கள் குடும்பத்தில் கல்யாணமாகாமல் இருக்குது, குழந்தை பிறப்பு இல்லாமல் இருக்குது, சொந்த வீடு இல்லாமல் இருக்குது, சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் பல்வேறு விதமான குளறுபடிகள் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த தீபம் ஏற்றுங்க. அல்லது உங்கள் வீட்டில் எதிர்பாராத ஒரு இறப்பு, துர்மரணம் ஏற்பட்டுட்டாலும் ஏற்றுங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்கும் அப்படின்னாலும் தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா முன்னோர்களை நினச்சி மனதார ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த தீபம். இந்த தீபத்தை ஏற்றி விட்டு கீழே நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை, யமதீபம் ஏற்றின அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்குது. அதை சொல்ல முடியாதவங்களும் கூட உங்கள் குலதெய்வத்தோட மந்திரம் சொல்லலாம். ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, அல்லது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த மந்திரம் உங்களுக்கு அத்தனை விதமான தெய்வ ஆற்றல்களையும் ஒன்றிணைத்த மகா மந்திரம். அதற்காக அதை சொல்லலாம். கண்டிப்பாக ஏற்ற வேண்டியவங்க யாருன்னா பரணி நட்சத்திரம், மக நட்சத்திரம், சதய நட்சத்திரத்திற்காரங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். எப்பங்க ஏற்றணும் அப்படின்னா சரியா நாளைக்கு மாலை 6 மணியிலிருந்து இரவு படுக்க போகிறதுக்குள்ள இந்த தீபத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அதோடு சேர்ந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் இதை ஏற்றுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு இதை கண்டிப்பாக செய்யுங்க. சக்தி மிக்க தெய்வீக இந்த பரிகார வழிபாடு உங்கள் குடும்பத்துக்குள் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். நாளையிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே பறவைகளுக்கு உணவு போடுங்க அமாவாசை வரைக்கும். ஏன்னா இந்த காலங்களில் உயிரினங்களுக்கு உணவுகள் தருவது உங்கள் முன்னோர்களுக்கே உணவு தருவதாக ஐதீகம். அதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு நல்காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். வரும் அமாவாசை எப்பன்னா சரியாக வரும் 21ஆம் தேதி செப்டம்பர் 21 வருது. அன்றைக்கு நான் மகாலயபட்ச சிறப்பு திலாஹோமம் பண்ணுறேன். உங்களோட முன்னோர்கள் பேர்லேயுமே சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு 100 ஊதுபத்தி மூலிகை ஆகர்ஷண 100 ஊதுபத்தியை பிரசாதமாக அனுப்புகிறோம். ஸோ உங்களோட முன்னோர்கள் பேரில் சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை சிறப்பு நரசிம்மர் யாத்திரையை செய்ய இருக்கின்றோம். 3 நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரே நரசிம்மர், 3 நரசிம்மர் ஆலயத்திற்கு ஒரே நாள் சென்று வழிபாடுகளை செஞ்சோம்னா நம்ம நினைச்சதெல்லாமே நடக்கும். அப்பேற்பட்ட யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கலந்துக்கங்க. 4 சீட் தான் இருக்குது. உடனே பதிவு செய்யுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வெற்றியை 100% தரக்கூடிய தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லாருமே திருச்சியில் கண்டிப்பாக இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க.